Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துருக்குங்க. இன்றைக்கி தார் ரோடு பேஸில் ஒரு ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பூமி தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. பக்கத்துலேயே சுற்றியுமே தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. இது பல்லடம் உடுமலை ரோடு செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு முக்கால் கிலோமீட்டர் தான் வருங்க. முக்கால் கிலோமீட்டர் உள்ள வரக்கு தார் ரோடு பேஸ் தானுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு உங்களுக்கு நானூறு அடி இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கு தார் ரோடு பேஸ் நானூறு அடி இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்கிற ஏரியா தானுங்க. இந்த பூமி தார் ரோடு பேஸில் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காங்க, farmhouse பண்ணுறக்காங்க. நானூறு அடி ரோடு பேஸ் இருக்கிறங்காட்டி ரெண்டு மூணு பேர் வேணாலும் வாங்கி மொத்தமாக வாங்கி பிரித்து வச்சுக்கலாங்க. நல்ல பூமிங்க. பக்கத்தில் தென்னந்தோப்பு பண்ணியிருக்காங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் பாருங்க பூரா தோப்பு தான் டெவலப் பண்ணுறாங்க. மண் செம்மண்ணுங்க. உழவு ஓட்டுன்னு அந்த மாதிரி இருக்குங்க. இது உழவு ஓட்டாதுங்காட்டி உங்களுக்கு கரெக்டாக தெரியாதுங்க வீடியோ இல்லைங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் சேர்ந்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க நம்பருங்க.
நீங்கள் வரும்போது உங்கள் பட்ஜெட் பொறுத்து ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி காமிச்சிடலாங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.